V S N அகாடமியின் T N P S C Tamil ரிவிஷன்ல எதிர்ச்சொல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை, அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர், நல்கினாள் எடுத்தாள், கிளை பகைவர், அவள் மேடு, மேதை பேதை, கடையர் உயர்ந்தவர் அல்லது மேலானவர். நெக்ஸ்ட் ஏமாப்பு பாதுகாப்பின்மை, கேண்மை பகை, இளையோர் முதியோர், சலவர் நல்லவர், இனிய இன்னாத, மருள் தெருள். நெக்ஸ்ட் வெற்பு பள்ளம், விசனம் மகிழ்ச்சி, அருகுற தொலைவில், பீடு இழிவு, படுகர் மேடு, களர்நிலம் திருந்திய நிலம், மிசை கீழே, சில்காற்று புயல், இசை வசை, நன்மொழி தீமொழி, இருநிலம் சிறிய நிலம், துவ்வா நுகருதல், அல் பகல், இடும்பை இன்பம், தன்மை குளிர்ச்சி.